என்னடா போலாமா?
போலாம்க்கா. இன்னைக்கு சன்னு ரொம்ப டூ மச்சா இருக்குல்லக்கா.
அக்கல்ல ஐஸ் கட்டி வச்சுக்க, சரியா போயிடும்.
இதுக்கு தான் புதுசா ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன். டாடான் டாடான் டாடாய்.
டேய் கண்ணாடி கழட்டுறோம், அசிங்கமா இருக்கு.
கண்ணாடி எல்லாம் என்னக்கா அசிங்கம்? இதெல்லாம் இப்ப கேஷுவல். நம்ம என்ன வெயிலுக்கு தானே போட்டிருக்கோம்.
டேய் நான் அசிங்கப்படுறது சொல்றடா, உனக்கு கண்ணாடி அசிங்கமா இருக்குன்னு சொன்னேன். டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சாவி போட்டுட்டு இருக்கேன், பாத்தா தெரியலையா?
கண்ணாடி கழட்டுறா, அங்க பாரு.
ஓ, இங்க இருக்கா? இந்த இப்ப வர்ற வண்டியில சாவி எங்க போறதுன்னே தெரியலக்கா, ஒரே குழப்பமா இருக்கு. சரி கண்ணாடியை கொடு. ஆ போலாமா?
ஐயோ இனி என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ. போ.
ஆ வந்தாச்சு.
டேய் இந்த கண்ணாடியோட தான் வர போறியா?
அக்கா வெளியில பூரா சன்னு, உள்ள பூரா லைட்ஸ், என் கண்கள்லாம் கூசும்ல.
இப்ப கழட்டி வைக்கிறேன், அவனை தூக்கி எறியவா? கழட்டுறா. என்ன சொன்னா?
பொறாம. போலாமா?
துப்பையில மாட்டிட்டு தான் வர போறியா?
ஏன்க்கா ஸ்டைலா தானே இருக்கு, இன்னும் வில்லேஜ் ஆளுகளாவே இருக்கீங்களே. வா
நீ வரவே வேணாம், இங்கேயே மூடிட்டு.
சரி போ.
சொன்னா
கொஞ்ச நேரம் சன்ல நிக்க முடியலையே.
தம்பி இங்க வெயில் அதிகமா இருக்கு, அப்படி கொஞ்சம் அங்க பக்கம் போப்பா.
எங்க இங்கயா?
ஆஹ் இன்னும் கொஞ்சம் தள்ளி போ.
இங்க
இன்னும் கொஞ்சம் தள்ளி போடா.
இங்க ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி போ. ஆஹ் இப்போ ஓகே. பெரிய மிஸ்கின், கண்ணாடி போடாம இருக்க மாட்டாரு புடுங்கி.